தூத்துக்குடி அருகே உள்ள அத்திமரப்பட்டி கிராமத்தை சுற்றி தண்ணீர் தேங்கி தனித்தீவு போல் உள்ளது. விவசாயம் மக்களின் நிலை குறித்து செய்தியாளர் குணசேகரன் அளித்த தகவல்களை பார்க்கலாம்.
ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை பெய்த கனமழையின் காரணமாக குளங்கள் நிறைந்தன. தூத்துக்குடி மாவட்டத்தையே இந்த மழை வெள்ளம் புரட்டி போட்டது. அப்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த அத்திமரப்பட்டி கிராமத்திற்கு செல்லக்கூடிய பாதை முழுமையாக தண்ணீரால் மூடி இந்த பாதையானது துண்டிக்கப்பட்டது. 2 நாட்களாக இந்த கிராமத்திற்கு வந்து செல்வதற்கான பாதை இல்லாமல் ஒரு தனி தீவாக மாறியது. இதனால் இந்த கிராமத்தினுடைய மக்கள் வெளியில் வருவதற்கும் பாதுகாப்பு மீட்பதற்கான நபர்கள் உள்ளே செல்வதற்கும் முடியாத ஒரு சூழல் என்பது நிலவி வந்தது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு பிறகாக இந்த தண்ணீரின் அளவு சற்று தணிந்திருப்பதன் காரணமாக இந்த அத்திமரப்பட்டியுடனான ஒரு தொடர்பு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய வீடுகள் மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய விளை நிலங்களும் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நெற்பயிர்கள் மற்றும் அதே போன்று வாழை மரங்கள் பயிரிடப்பட்டிருந்த விவசாயிகள் ஒரு பெரும் இன்னலுக்கும் துயரத்திற்கும் ஆளாகி இருக்கிறார்கள்.
விவசாயம் பூரா அழிஞ்சு போச்சு. எவ்வளோ ஏக்கர்னால் இது ஒரு கிட்டத்தட்ட 450 ஏக்கர் இருக்கும். இப்போ நெல் போட்டிருக்கோம், பூரா விதை கட்டி போட்டிருக்கு, பயிர் போட்டு வச்சுருக்கு, எல்லாமே தண்ணியில் மூழ்கி போயிட்டு வாழை குலைச்சிக்கிட்டு இருக்குது, அதுவும் பூரா தண்ணிக்குள்ளே நிற்கி. அது கிட்டத்தட்ட 1000 ஏக்கருக்கு மேலே இருக்குது. சுற்றி ரவுண்டு ஃபுல்லாக நிறையா தான் அதிகம் போட்டு எல்லாமே இதாகிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
நாலா பக்கத்தில் இந்த பக்கத்தில் ஒரு துண்டிப்பு. அங்கே புதுக்கோட்டையிலேருந்து வரணும்னா அங்கேயும் ஒரு ரோடு உடஞ்சிட்டு அந்த எல்லா வீடும் உடஞ்சி உள்ளே கிடக்கு. ஆனால் யாரும் பார்க்கறதுக்கு யாருமே இப்போ வரைக்கும் யாரும் வரல.
பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்டிருந்த நெல் மற்றும் வாழை மரங்கள் தண்ணீரில் மூழ்கி இருப்பது விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தி இருக்கின்றது. இந்த தண்ணீர் வடிவதற்கான ஒரு நடவடிக்கையும் அதே போல இந்த பயிர்களுக்கான இழப்பீட்டையும் அரசு வழங்க வேண்டும் என இந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். Sun News செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் AVM சங்கருடன் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.